வணக்கம் நண்பர்களே. அண்மையில் பாகிஸ்தானுடனான ராணுவ மோதலின் பொழுது INDIA வின் போர் விமானங்களுக்கு ஏற்பட்ட சேதம் தொடர்பாக இந்திய பாதுகாப்பு படைகளின் தலைமை தளபதி ஜெனரல் அனில் சௌகான் அளித்த பதில், சிங்கப்பூரில் வைத்து ப்ளூம்பர்க் பத்திரிகைக்கு அளித்த பதில் தொடர்பான சர்ச்சைகள் தற்பொழுது மும்முரமாகி கொண்டிருக்கின்றன. இப்பொழுது அவ்வளவு மோடிக்கு அவ்வளவு உவப்பானதாக இல்லை தளபதி அனில் சௌகான் அவர்களுடைய இந்த பேச்சு. இது ஒரு பக்கம் இருக்க, விமானப்படை தளபதி அமர் பிரீத் சிங் குறிப்பிட்ட ஒரு விஷயம் என்னவெனில், இந்திய விமானப்படை தளபதி குறிப்பிட்டார், முக்கியமான பாதுகாப்பு உபகரணங்களை வாங்குவதிலும் அதனை வழங்குவதிலும் ஏற்படும் தாமதம் குறித்து அவர் கவலை தெரிவிக்கின்றார். ஆகவே இந்த ரெண்டு விடயங்கள், ஒன்று ஆயுதங்களை வாங்குவதில் தாமதம், அடுத்தது இந்த பாகிஸ்தான் எத்தனை போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தி இருக்கிறது என்பது தொடர்பான இந்த சர்ச்சை. இந்த இரண்டு விடயங்களையும் INDIA எவ்வாறாவது மூடி மறைக்க பார்க்கிறது. இந்த விடயங்கள் தொடர்பாக எங்களோடு தற்பொழுது அரசியல் ஆய்வாளர், இராணுவ ஆய்வாளர் கலாநிதி அரூஸ் அவர்கள் எங்களோடு இருக்கின்றார். அவரோடு இந்த விடயங்கள் தொடர்பாக நாம் இன்று கலந்து பேசுவோம். வணக்கம் கலாநிதி அரூஸ் அவர்களே.
வணக்கம் அனாஸ்.
அரூஸ் அவர்களுக்கும் எனக்கும் முதலில் இந்த விடயத்தை சொல்லிவிட்டு செல்வோம். 2000ஆம் ஆண்டிலிருந்து இந்த இராணுவ ஆய்வு தொடர்பான INTERVIEW களை நீங்கள் தீபம் தொலைக்காட்சிக்கு வழங்கி வந்தீர்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய எழுத்துக்கள் மீது மிக மிகுந்த ஆர்வமுடையவன் நான். வீரகேசரி பத்திரிகையில் கலாநிதி அரூஸ் அவர்கள் வேல்ஸிலிருந்து எழுதுகின்றார்கள் என்றால் அது எனக்கு மிக பிடித்தமான விஷயம். துல்லியமான இராணுவ ஆய்வுகளை நீங்கள் தொடர்ச்சியாக அப்டேட்டில் இருந்து எழுதி கொண்டு வந்த நீங்கள் விடுதலை புலிகளுடைய போர் காலத்திலே மிக துல்லியமான ஆய்வுகளை நீங்கள் வெளியிட்டிருந்தீர்கள். ஆகவே மிக நீண்ட காலத்திற்கு பிறகு சந்திக்கிறோம், மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நல்லது, முதலில் இந்த விஷயத்தை பார்ப்போம். இப்ப இந்திய படை அதிகாரிகள் இந்த ரெண்டு பேருடைய கூற்று மிக முக்கியமான கூற்று. ஒன்று அனில் சௌகான் அவர்கள் பாதுகாப்பு படைகளின் தளபதியினுடைய கூற்று, மற்றது இவர் இந்திய விமானப்படை தளபதி சீஃப் மார்ஷல் அமர் பிரீத் சிங் சொல்லியிருக்கின்ற விஷயம், பாதுகாப்பு உபகரணங்களை வாங்குவதில் மிகவும் தாமதம் என்று. ஆகவே இந்த சிக்கலை நீங்க எப்படி பார்க்கின்றீர்கள் மிஸ்டர் அரூஸ்?
ஓ, உண்மைதான். என்னென்று சொன்னால், அதாவது தற்போதைய உலக ஒழுங்கில வந்து வான் தாக்குதல், வான்படை மிகவும் முக்கியமானது. உங்களுக்கு அண்மையில் தெரியும், ரஷ்யாவின் வான்படையை குறிவைத்து உக்ரைன் தாக்குதல் நடத்தியதும், ட்ரோன்கள் ஆதிக்கம் இப்போது போரின் போக்குகளையே மாற்றிக்கொண்டு வருவதும் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்த விடயம். அப்ப இந்த நிலையில் வந்து பாகிஸ்தானுக்கும் INDIA வுக்கும் இடையிலான போர், இரண்டு போர்கள் மிக முக்கியமானது. 2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற பாலக்கோட் தாக்குதல்.
தாக்குதல்.
அந்த தாக்குதலிலும் வந்து இரண்டு விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தி இருந்தது. ஆனால் ஒரு விமானம் உறுதிப்படுத்தப்பட்டது, அது பாகிஸ்தான் எல்லைக்குள் வீழ்ந்தபடியா. அப்ப இந்த முறை INDIA தன்னை நன்கு பலப்படுத்தி கொண்டுதான் சென்றிருந்தது. ரஃபேல் விமானங்களை வாங்கினார்கள், Su-30 ரக விமானங்களை ரஷ்யாவிடமிருந்து லைசன்ஸை எடுத்து தயாரித்தார்கள். எல்லாம் ஆயத்தமாக போனார்கள். போகும்போதும் அவர்கள் பாகிஸ்தானின் எல்லைக்குள் போகவில்லை, தங்கள் எல்லைக்குள் தான் நின்றார்கள். ஆனாலும் எதிரி எவ்வளவு தூரத்துக்கு இதனை எதிர்பார்த்து பிரிப்பேர் பண்ணி இருக்கிறான் என்பதை இவர்கள் கணிக்க தவறிவிட்டார்கள். அதுதான் மிக முக்கியமான பிரச்சனை.
ஆனால் ஒரு விஷயத்தை இங்க ஞாபகப்படுத்துறேன். இப்ப அடிக்கடி பேசப்படுகின்ற ஒரு விஷயம், ஜெயசங்கர் அவர்கள் வெளிவிவகார அமைச்சர் குறிப்பிட்டார், ஏற்கனவே நாங்கள் அறிவித்து விட்டோம் பாகிஸ்தானுக்கு நாங்கள் பயங்கரவாதிகளுடைய அல்ல தீவிரவாதிகளுடைய முகாம்களை தாக்க போகின்றோம் என்று. அப்ப அவர்கள் வந்து தயாராகத்தானே இருப்பார்கள்.
உண்மைதான், அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக எழுந்திருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் அறிவித்து விட்டோம். ஒரு தடவைகள் அறிவிக்கவில்லை, அடித்த பிற்பாடும் இரண்டு தடவைகள் அறிவித்தார்கள், நாங்கள் நிறுத்தி விட்டோம் என்று. இப்போது உங்களுக்கு தெரியும், அனில் சௌகான் கூறுகிறார் இந்த சிந்தூர் நடவடிக்கை இன்னும் நிறுத்தப்படவில்லை என்று. ஆனால் செவ்வாய்க்கிழமை காலை அடித்த பிற்பாடு புதன்கிழமையே INDIA பாகிஸ்தானுக்கு அறிவித்திருந்தது, நாங்கள் அந்த தீவிரவாத தாக்குதலுக்காக தாக்கினோம், தீவிரவாத உங்கள் மக்களை தாக்கவில்லை, உங்கள் படை தளங்களை தாக்கவில்லை, தீவிரவாத முகாம்களை தான் தாக்கினோம், நாங்கள் இத்தோடு நிறுத்த போகிறோம், நீங்கள் அடிக்க வேண்டும். அவங்க கூறுற பதில் என்னன்னா, நாங்கள் அடிப்போம், நாங்கள் அடித்து விட்டுத்தான் நாங்கள் நிறுத்துவோம். பின் வியாழக்கிழமையும் INDIA கேட்டிருந்தது, நாங்கள் சண்டையை இத்தோடு நிறுத்துகிறோம், நீங்கள் அடிக்க வேண்டாம். அவங்க அதுக்கும் இல்லை, நாங்கள் அடித்து விட்டு நாங்கள் நிறுத்துகிறோம் என்றுதான் கூறியிருக்கிறார்கள். என்றால் பாகிஸ்தானை பொறுத்தவரையில் முஸ்லீம் நாடுகள்ல ஒரே ஒரு அணு ஆயுதம் உள்ள நாடு பாகிஸ்தான். அது முஸ்லீம் நாடுகள், அதாலதான் இப்ப துருக்கியாக இருக்கலாம், ஏனைய துருக்கியாக இருக்கலாம், சவுதி அரேபியாவாக இருக்கலாம், ஈரானாக இருக்கலாம், எல்லா நாடுகளும் அதற்கு ஆதரவாக இருப்பதற்கும் அதுதான் காரணம். இப்ப ஈரானுடன் பாகிஸ்தான் எவ்வளவு தூரம் நட்புறவோடு இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், கடந்த வருடம் ஈரான் பாகிஸ்தான் மீது தாக்கியதற்கு பாகிஸ்தான் உடனடியாகவே 24 மணி நேரத்துக்கு தாக்கியிருந்தது. ஆனால் இன்றும் அவர்கள் நட்புறவாகத்தான் இருக்கிறார்கள். என்றால் அது அந்த மக்கள் அந்த அரசு மீது கொண்டு அந்த நாடு தன் இறைமையை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு பிரச்சனை இருக்கு. இப்ப INDIA எழுந்த மானமாக சென்று ஒரு நாட்டின் மீது தாக்குவது என்பது, எந்தவித சட்ட விதிகளையும் மதிக்காது தாக்குவது என்பது INDIA இஸ்ரேலும் அல்ல, பாகிஸ்தான் பாலஸ்தீனமும் அல்ல என்பது தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் இப்ப நீங்கள் கேட்ட கேள்வியில் என்னென்றால், உண்மையில் இந்திய படை தளபதி கூறியது, வான்படை தளபதி கூறியது உண்மையில் இரண்டு பேர் கூறியதும் சரியான விடயங்கள் தான். ஆனால் என்னென்று சொன்னால், இப்ப சிங்கப்பூரில் இடம்பெறுகின்ற சங்கர்லா மாநாடு வந்து பாதுகாப்பு, தென்னாசிய பிராந்தியங்களுக்கான பாதுகாப்பு. அதுக்கு பாகிஸ்தான் தளபதி ஜெனரல் சஹீர் போயிருக்கிறார். அதே போல இந்தியாவிலிருந்தும் தளபதி போயிருக்கிறார். ஆனால் இருவரும் அங்கு இருதரப்பும் வெற்றியைத்தான் பிரகடனப்படுத்தியிருக்கிறார். இந்திய தரப்பும் தாங்கள் வெற்றி பெற்றதாக கூறியிருக்கிறது, பாகிஸ்தான் தரப்பும். பாகிஸ்தான் ஜெனரல் கூறும்போது கூறியிருக்கிறார் என்னென்று சொன்னால், எந்த நாட்டின் உதவி இல்லாமல் 96 மணி நேரத்துக்கு இந்தியாவை நாங்கள் வெற்றி கொண்டோம் என்று அவர் கூறுகிறார். இந்திய தளபதி என்ன கூறுகிறார் என்று சொன்னால், நாங்கள் வெற்றி பெற்றோம். அப்ப அந்த தருணம் தான் ப்ளூம்பெர்க் ஊடகம் அந்த மீட்டிங்கின் ஒரு சைட் லைன்ல ஒரு INTERVIEW எடுக்க கேட்டிருந்தார்கள், விமானம் எத்தனை விழுந்தது, முதல் விழுந்தது உண்மை ஒன்றாக கேட்டார். அதற்கு அவர் சொன்னது, விமானம் விழுந்தது பற்றி, விழுந்தது முக்கியம் இல்லை, அதிலிருந்து எவ்வாறு மீண்டெழுந்தோம் என்பதுதான் முக்கியம், அது எவ்வாறு நிகழ்ந்தது என்பதுதான் முக்கியம். 2 நாட்கள் எடுத்திருக்கிறது அவர்களுக்கு அதிலிருந்து மீண்டெழுவதற்கு. என்று சொன்னால், ஐரோப்பாவின் மிகவும் நவீன விமானம். இப்ப உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவின் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் உக்ரைனுக்கான ஆயுத விநியோகத்தை நிறுத்தினால் ஐரோப்பா தான் அதனை பொறுப்பெடுக்க வேண்டும். ஆனால் ஐரோப்பாவிடம் இருக்கின்ற மிக நவீன விமானம் ரஃபேல் விமானம். அதே விழுந்ததென்று சொன்னால் ஐரோப்பாவின் பாதுகாப்பை, அதைத்தான் நியூசிலாந்திலிருந்து வெளிவருகின்ற ஒரு பத்திரிகை ஒன்று, அது மிகவும் பழமை வாய்ந்த பத்திரிகை கூறுகின்றது, ஐரோப்பாவுக்கு விழுந்த மிகப்பெரிய ஒரு அடி என்று சொல்லி. அப்ப ஐரோப்பாவின் பாதுகாப்பு மிகவும் ஒரு பலவீனமான நிலைக்கு சென்று விட்டது என்றுதான் கூறப்படுது. அப்ப என்னென்று சொன்னால், அப்ப அதைத்தான் இந்தியாவின் CDS என்ற, அதாவது முப்படைகளின் பிரதானி அதைத்தான் கூறியிருக்கிறார். அதிலிருந்து எவ்வாறு மீண்டெழுந்தோம், மீண்டும் அதை சரி செய்து கொண்டு நாங்கள் தாக்குதலுக்கு சென்றோம் என்று கூறியிருக்கிறார். ஆனால் அதன் பிற்பாடு INDIA வான் விமானங்களை பயன்படுத்தவில்லை. INDIA பெருமளவில் பிரம்மோஸ் ஏவுகணைகளையும் ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்களையும் தான் பயன்படுத்தி இருக்கிறது.
இப்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கணும். இஸ்ரேலுடைய ட்ரோன்கள், இப்ப இஸ்ரேலோடு INDIA இவ்வளவு நெருக்கமான உறவை வைத்திருக்கிறது. இப்ப இஸ்ரேலுடைய ட்ரோன்களை INDIA வாங்கும் பொழுது இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தல் தானே. ஏன்னா இஸ்ரேல் சும்மா கொடுக்காது. ஏற்கனவே இந்த பெகாசஸ் தொலை தொடர்பு பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக ஓடிக்கொண்டிருந்தது. மோடியினுடைய மீடியாக்கள் அதை அமுக்கிவிட்டன. இதே போல இஸ்ரேலுடைய ட்ரோன்களை INDIA பாவிக்க துவங்கினால் என்ன பாதிப்பு ஏற்பட போகிறது அங்கே?
உண்மையில் அதுதான். என்னென்று சொன்னால், INDIA இப்போது இரண்டும் கெட்டான் நிலையில் தான் இருக்கின்றது. இரண்டால் அந்த பக்கமும் இல்லை, ரஷ்யாவின் பக்கமும் இல்லை, அதே சமயம் INDIA அமெரிக்காவின் பக்கமும் இல்லை என்ற ஒரு நிலையில் தான் இருக்கு. அண்மையில் கூட அதாவது அமெரிக்காவின் வர்த்தக செயலாளர் ஒன்றை கூறியிருந்தார். ஏன் INDIA வுக்கு இந்த நிலைமை என்று சொன்னால், INDIA அமெரிக்காவுடனும் ஒட்டுறவாக இருக்கிறது, அதே சமயம் ரஷ்யாவின் ஆயுதங்களையும் வாங்குகிறது, ரஷ்யாவின் எரிபொருட்களையும் வாங்குகிறது, பிரிக்ஸிலும் இருக்கின்றது, குவாட்டிலும் இருக்கின்றது என்ற ஒரு நிலை. அப்ப இந்த இடத்தில் இருக்கிறார்கள் என்ற ஒரு பிரச்சனை. அப்ப எல்லோராலும் கைவிடப்பட்டதாகத்தான் பார்க்கப்படலாம். ஏனென்று சொன்னால், அண்மையில் உங்களுக்கு தெரியும், INDIA விலிருந்து, அதாவது இந்த தாக்குதலுக்கு பின்னர் INDIA தனது நாடாளுமன்ற குழுவினரை எல்லா நாடுகளுக்கும் அனுப்பியிருந்தார். அப்ப கனிமொழி அவர்கள் ரஷ்யாவுக்கு சென்றிருந்தார், அந்த வீடியோவை பார்த்து. ஆனால் இன்றைய இப்ப என்னன்னு பார்த்தால் பாகிஸ்தான் வெளிவிவகார சிறப்பு செயலாளர் அங்க ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சருடன் காய்ச்சி கொண்டிருக்கிறார். இப்ப இரண்டால் அவங்கள் எல்லோரையும் ஒரு நாடாகத்தான் பார்ப்பார்கள். சவுத் ஏசியா என்று சொல்லும் போது அவர்கள் தங்கள் வெளியுறவு கொள்கைகளை தெளிவாகத்தான் வைத்திருப்பார்கள். இப்ப INDIA வின் வெளியுறவு கொள்கை தான் இதில் தடம் புரண்டதாக பார்க்கப்படுகிறது. என்னென்று சொன்னால், இந்த தாக்குதல் நீங்கள் பாருங்கள், தாக்குதல் ஆரம்பமாக முதலே கடந்த வருடமே இதற்கான ஒரு ஆயத்தம் நடைபெற்று விட்டது. அதாவது பங்களாதேசத்தை கைப்பற்றி விட்டார்கள். பாகிஸ்தானும் சீனாவுமாக இணைந்து பங்களாதேசத்தை கைப்பற்றி விட்டார்கள். கிட்டத்தட்ட பங்களாதேசத்தை INDIA தனது பிடிக்கில் தான் வைத்திருந்தது. இறுதியாக உங்களுக்கு தெரியும், ஹசீனாவை கூட INDIA இப்போது தனது பாதுகாப்பில் தான் வான்படை தளத்தில் பத்திரமாக வைத்திருக்கிறது. மீண்டும் ஏதோ ஒரு வழியில் அதனை கைப்பற்றலாம் என்று. ஆனால் அது அந்த அந்த பகுதியும் இப்போது INDIA வுக்கு ஒரு எதிராகத்தான் மாறிவிட்டது. அப்ப இந்த நிலையில் உண்மையில் INDIA இந்த போருக்கு சென்றதுதான் மிகப்பெரிய ஒரு தவறாக பார்க்கப்படுகின்றது. என்னென்று சொன்னால், INDIA இந்த தாக்குதலை காரணமாக வைத்து இந்த போருக்கு இறங்கியது ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகத்தான் பார்க்கலாம். ஆனால் சீனாவை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், இப்போது சங்கர்லா மாநாட்டில வந்து அமெரிக்காவின் பாதுகாப்பு செயலாளர் மார்க்கோ ரூபியோ அவர், மன்னிக்கவும், வெளிவிவகார செயலாளர் மார்க்கோ ரூபியோ அவர்கள் பேசும்போது கூறியிருந்தார், சீனாவை தான் அவர்கள் குறிவைக்கிறார்கள், சீனாவைத்தான், அதாவது ஆசிய பிராந்திய நாடுகள் தங்களை தயார்படுத்த வேண்டும், நேட்டோவை போல அவர்களின் பொருளாதாரத்தில் 5% பாதுகாப்பு ஒதுக்க வேண்டும், சீனாவில் பொருளாதாரத்தில் தங்கியிருப்பதை நிறுத்த வேண்டும் என்றெல்லாம் கூறுகிறார். ஆனால் அதை யார் ஈடு செய்வார்கள் என்றதுக்கு பதில் இல்லை. அப்ப என்னென்று சொன்னால், அவர் 24 மணி நேரத்தில் சீனா தாக்கும் என்றும் கூறியிருக்கிறார். அப்ப சீனாவை INDIA வை வைத்துத்தான் சீனாவை இந்த பலத்தை அளிக்க வேண்டும் என்றதுதான் அமெரிக்காவின் திட்டமாக இருந்தது. ஆனால் சீனா அவ்வாறு அதை எதிர்கொள்ளாது. சீனா பாகிஸ்தானை வைத்துத்தான் INDIA வை டீல் பண்ணும் என்றது நாங்கள் முதலே இது பல தடவைகள் நான் கூறியிருந்தேன் என்று சொன்னால், எனவேதான் பாகிஸ்தானை அது பலப்படுத்தி கொண்டிருந்தது. இப்ப JF-17 Thunder Block 3 என்று சொல்றோம், அந்த விமானத்தை பாகிஸ்தானுக்கு லைசன்ஸே கொடுத்திருந்தாங்க. இப்ப அது பாகிஸ்தான் ப்ரொடக்ஷனாகத்தான் இருக்கு. அதே போல J-10C நவீன ஏவுகணைகளை உங்களுக்கு தெரியும். இப்ப பாகிஸ்தான் பயன்படுத்திய ஏவுகணை வந்து எக்ஸ்போர்ட் வேர்ஷன் இல்லை, சீனாவின் சொந்தமாக அவங்க தங்கள் பாவனைக்கு வைத்திருந்ததைத்தான் அந்த இரவோடு இரவாக பாகிஸ்தானுக்கு கொண்டு வந்து அதற்குரிய வியூகத்தையும் வகுத்தார்கள். சீனாக்கு அது ஒரு நல்ல ஒரு களமுனை. அந்த களமுனையில் இரண்டால் மேற்குலக நாடுகள் ஆயுதங்களுக்கு எதிராக தனது ஆயுதங்களை பயன்படுத்த கிடைத்த ஒரு சந்தர்ப்பம். அதை சரியாக பயன்படுத்தியும் இருக்கிறார்கள், வெற்றியும் கண்டிருக்கிறார்கள். இப்ப INDIA வை பொறுத்தவரையில் எல்லாவற்றையும் மூடி மறைக்கிறார்கள். இப்ப ரஃபேல் விமானத்தின் நிறுவனம் வந்து INDIA வில் ஒரு ஓடிட் செய்ய கேட்டிருக்கிறார்கள், விழுந்ததா இல்லையா, அதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. உங்களுக்கு தெரியும், பாலக்கோட் பகுதியில் இடம்பெற்ற 2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற சம்பவத்துக்கு பிறகு INDIA கூறுகின்றது தாங்கள் 2 F-16 விமானங்களை சுட்டு வீழ்த்தியது. அப்ப அமெரிக்காவின் அதிகாரிகள் வந்திருந்தார்கள். வந்து அவர்கள் பார்த்து விட்டு சொன்னார்கள், நாங்கள் வழங்கிய அத்தனை விமானங்களும் இருக்கென்று கொடுத்து சர்டிபிகேட் கொடுத்து விட்டு போய்விட்டார்கள். ஆனால் அவ்வாறான ஒரு நிலைமையை இப்போது INDIA அனுமதிப்பதாக இல்லை. இதே நேரம் அனைத்துலக ஆய்வாளர்கள் ஒருவர் கூறுகிறார், அதாவது பாகிஸ்தான் பிரதமர் இந்த சண்டையின் பின்னால் வெளிநாடுகளுக்கு செல்கிறார், அசர்பைசானுக்கு செல்கிறார், ஈரானுக்கு போயிருக்கிறார், துருக்கிக்கு போயிருக்கிறார். ஆனால் நரேந்திர மோடி தனது ஊருக்குள் தான் சுத்தி கொண்டு நிற்கிறார், வெளியில் போகவே முடியும்.
இல்ல என்னன்னா நீங்க பாத்திருப்பீங்க, நீங்க சொன்னது போல அந்த பாலகோட் தாக்குதல் சம்பவத்தின் பொழுதும் கூட அவர் சொன்னார், அந்த ராணுவ வீரர்களுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்காக நீங்கள் பிஜேபிக்கு வாக்களியுங்கள் மக்களே என்று கேட்டார். தற்பொழுது பீகாருக்கு போயிட்டு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில இந்த மக்களினுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்காக பிஜேபிக்கு வாக்களியுங்கள், பிஜேபி ஆபரேஷன் சிந்தூரை வந்து ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கிறேன்றார். இதுவரையில அந்த அந்த மக்களினுடைய வீடுகளுக்கு சென்றோ அவர்களுக்கு அனுதாபம் தெரிவித்தோ அந்த விஷயங்களை செய்யல. இந்த அறுவடை, இந்த தேர்தல் அறுவடை எவ்வளவு காலத்துக்கு மோடிக்கு கை கொடுக்கும்?
உண்மைதான். என்னென்று சொன்னால் உண்மையான நிலவரம் தெரியுமாக இருந்தால் இந்த அரசு உண்மையில் பதவியில் இருக்க முடியாது. என்னென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், அதாவது இந்த படைத்தளபதிகளோ அல்லது வான்படை தளபதியோ உண்மையில் உண்மையை சொல்வார்களாக இருந்தால் பதவியில் இருக்க முடியாது இந்த தோல்வி. ஆனால் அவர்கள் அதனை ஒரு அரசியல் நோக்கத்துக்காகத்தான் அதனை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இந்த தாக்குதலும் ஒரு அரசியல் நோக்கத்துக்காகத்தான் மேற்கொள்ளப்பட்டது. எனவேதான் பாகிஸ்தானுடன் பேக் சேனல் என்று சொல்றது, பின்பக்கமாக கதைத்தார்கள். நீங்கள் அடிக்க வேண்டாம், நாங்கள் இதோட நிறுத்துகிறோம் என்று. ஆனால் அது சரி வரவில்லை. அமெரிக்கா இந்த பேச்சு யுத்த நிறுத்தத்தை கொண்டு வந்ததாக அமெரிக்கா கூறியதற்கு பாகிஸ்தான் நன்றி தெரிவித்தது. INDIA அதனை மறுத்திருந்தது. ஆனால் கடந்த வெள்ளிக்கிழமை அமெரிக்காவின் வர்த்தக செயலாளர் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த ஆவணத்தில் கூட தாங்கள் இந்த வர்த்தகத்தை காரணமாக காட்டித்தான் இந்த போரை நிறுத்தினோம் என்று அவர் திரும்ப திரும்ப கூறியிருக்கிறார். இப்ப இதுல ஒன்றை நீங்கள் பார்க்கலாம். இரண்டு தகவல்கள் இருக்கிறது. ஒன்று INDIA சொல்கிறது இல்லை என்று, அமெரிக்கா சொல்கிறது ஓம் என்று. யாரோ ஒருவர் பொய் சொல்கிறார், அதான் முக்கியம். இப்ப ரெண்டும் உண்மையாக முடியாது. அப்ப ஒன்றில் அமெரிக்கா சொல்றது பொய்யாக இருக்கணும், இல்லை என்று சொன்னால் INDIA சொல்வது பொய்யாக இருக்கும். இப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல். இப்ப இந்திய ஊடகங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னாலும் அவர்கள் எல்லாவற்றையும் மறைப்பதாகத்தான் இருக்கிறது. இப்ப நான் பல இடங்கள் ஊடகங்கள் கதைக்கும் போது அது அவர்களுக்கு புதிதாக இருக்கின்றது. ஆனால் இப்ப இரண்டாம் உலக போரிலும் அவ்வாறுதான். கிட்டத்தட்ட ஊடகங்களை பொறுத்தவரையில் ஜெர்மன் பேர்லினுக்கு இப்ப ரஷ்ய படைகள் வரும்போதும் அவர்கள் தாங்கள் வெற்றி பெற்றதாகத்தான் கூறிக்கொண்டிருந்தார்கள். என்னென்று சொன்னால் உண்மையை நீங்கள் உண்மையை உணர்ந்தால்தான் அடுத்தது உங்களை தயார்படுத்த முடியும். இப்ப உதாரணமாக
உண்மைதான் நீங்க சொன்ன சரி, அதே நிலைமை தான். இப்ப கோயபல்ஸ் எப்படி பொய்களை பரப்பி கொண்டிருந்தாரோ அதே மாதிரி இந்திய ஊடகங்கள் பொய்களை பரப்பி பரப்பி கொண்டிருந்த காரணத்தினால உலக ஊடகங்கள் இந்திய ஊடகங்களை நம்பாத நிலைமைக்கு போய்விட்டார்கள்.
உண்மை நீங்கள் கூறுவதுதான் உண்மை. மேற்குலக ஊடகங்களை பார்க்கும் போது அவர்கள் ஒன்றை அந்த இந்த போர்ல என்ன வெற்றி தோல்வி என்று பார்க்கும் போது படைத்துறை ரீதியாக, இராணுவ ரீதியாக, அரசியல் ரீதியாக, பூகோள ரீதியாக என்று பார்க்கும் போது இந்த ஊடகத்துறை, அதாவது தகவல் பரிமாற்ற தொடர்பில் INDIA பின்தங்கி விட்டது, இந்தியாவின் நம்பகத்தன்மையை இழந்து விட்டார்கள் என்றுதான் நான் கூறுகிறேன். மேற்குலக ஊடகங்கள் அதைத்தான் கூறுகிறது. என்னன்னு சொன்னால், பாகிஸ்தான் சொல்கின்றதை நம்புகிற அளவுக்கு இந்தியாவை நம்ப அவர்கள் இந்த தடவை அதிலும் INDIA தோல்வி கண்டு விட்டதாகத்தான் இருக்கு. விமானங்கள் விழுவதொன்றும் புதிதல்ல. நீங்கள் பாருங்கள், அந்த ஹூதிஸ் அமைப்பு உலகிலேயே வறுமையான நாடு.
புரியுது.
அது அந்த அதோட அமெரிக்காவின் கேரி ட்ரூமர் என்றது மிகப்பெரிய ஒரு விமானம் தாங்கி கப்பல், அதிலே இருக்கிற ஏவுகணைகள் ஆயுதங்கள் என்றது உலகத்திலே தரம் வாய்ந்தது. அந்த கப்பலில் இருந்தே 3 விமானங்கள் விழுந்திருக்கின்றன. ஆனால் அமெரிக்கா ஒத்துக்கொண்டிருக்கிறது, விழுந்தது என்றுதான் கூறுகிறார்கள். இந்த ரஷ்யாவின் அடிக்கும் போது சேட்டலைட் படத்தை பார்த்துட்டு 5 விமானங்கள் இழக்கப்பட்டதுதான் கூறுகிறார்கள். உக்ரைன்ல F-16 விழுந்தாலும் விழுந்ததுதான் கூறுகிறார்கள். எல்லோரும் அதை கூறுகிறார். என்றால் அது போர் என்பது இழப்பது சகஜம். வான்படை தளபதி அடுத்த நாள் சண்டைக்கு பிற்பாடு இந்தியாவின் வான்படை தளபதி ஒன்றை கூறியிருந்தார். கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் கூறியது, அதாவது விமானம் இழந்ததா, விமானம் விழுந்ததா என்று கேட்டதுக்கு போர் என்றால் இழப்புக்கள் வரும் என்றுதான் கூறியிருந்தார். இப்படித்தான் கூறுகிறார்களே தவிர, இப்போது அனில் சௌகான் கூறியதும் அதுதான், நாங்கள் இழந்தது முக்கியமில்லை, ஏன் இழந்தோம் என்றதுதான் முக்கியம் என்று சொல்லி. அப்ப என்னென்று சொன்னால் பாகிஸ்தானை பொறுத்தவரையில் பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் இடையிலான நெருக்கங்கள் அதிகம். அவர்கள் வந்து பாகிஸ்தான் இராணுவத்தை சரியா வலுவாக பலப்படுத்தி இருந்தார்கள். இப்ப என்னென்று சொன்னால் பாகிஸ்தான் ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட இராணுவ நடவடிக்கையை காஷ்மீரில் ஆரம்பிக்கவும் இருந்தது. அது ட்ரம்பின் தலையீட்டால் அது நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அப்ப இப்ப அனில் சௌஹான் கூறுவது போல இனியொரு போரை INDIA மீண்டும் INDIA அதை ஆரம்பிக்குமாக இருந்தால் அது இதைவிட மிக மோசமான ஒரு அடியைத்தான் INDIA வாங்க வேண்டிய நிலை வரும். ஏனென்று சொன்னால் இப்போது சீனாவிடம் இருக்கின்ற ஆயுதங்களில் அவர்களிடம் 5ஆம் தலைமுறை விமானங்கள் கூட இருக்கின்றது. இனித்தான் INDIA 5ஆம் தலைமுறை விமானத்தை தயாரிக்க ஆரம்பிக்க வேண்டும் என்று கூறுகிறது. இல்லை என்று சொன்னால் அமெரிக்காவின் F-35 அல்லது ரஷ்யாவின் Su-57 தான் வாங்கணும். இது ரெண்டும் தான் இப்போது இருக்கிற 5ஆம் தலைமுறை விமானம். ஆனால் அதனை உடனே வாங்கி நீங்கள் பயன்படுத்த முடியாது. அதனைத்தான் பாகிஸ்தான் வான்படை தளபதி கூறினார். வான்படை தளபதி அவர்கள் ஒன்றை கூறினார்கள் என்றால், ரஃபேல் விமானம் வந்து உண்மையில் தரமான விமானம், அதை நாம் குறை கூற மாட்டோம். அவர் அதைத்தான் கூறினார், அதை குறை கூற மாட்டோம், அது உங்களுக்கு அதனை பாவிக்க தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் ரஃபேல் விமானத்தின் தகவல்களின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டருக்கு அதில் இருக்கின்ற ரடார்கள் வந்து ஏவுகணை வருவதை கூட கண்டறியக்கூடிய சக்தி இருக்கிறது. அதை ஒன்றையும் இயக்கவில்லை. இவர்கள் தாக்குதல் நடத்துவதில் தான் குறியாக இருந்தார்களே தவிர தங்களை தாக்குவார்கள் என்பதை இவர்கள் கனவிலும் இணைக்கவில்லை. ஏனென்று சொன்னால் என்ன யோசித்தார்கள் என்றால், எங்களிடம் மிக நவீன விமானம் இருக்கிறது, அதை கொண்டு போனால் சரி என்றுதான் யோசித்தார்கள். அதையும் அடிக்கிறதுக்கு விமானம் இருக்கிறது என்பதை யோசிக்கவில்லை போலதான் தெரியும்.
அதான் இப்ப பாகிஸ்தான் விமானப்படை தளபதி சொன்னார், கிட்டத்தட்ட 1 ஹவருக்கு டோக் ஃபைட் நடந்திருக்குது மேல. அப்ப அதன் மூலமாக தாங்கள் வந்து ஒரு முன்னிலையை எடுத்தார்கள் என்று பாகிஸ்தான் விமானப்படை தளபதி சொன்னார். அந்த நேரத்துல INDIA நிலை குலைந்து விட்டது போலதான் தெரியும். ஏன்னா டோக் ஃபைட்ல வந்து நீங்க ஃபியூ செகண்ட்ல வந்து நீங்க முடிவு எடுக்கணும், இல்லாட்டி மற்ற விமானம் தாக்கிடும் இல்லையா?
ஓ இல்ல, இவையல் 72 விமானத்தை கொண்டு சென்றிருந்தார்கள். அதில் எல்லா வகையும் இப்ப ரஃபேல் விமானம் 38 தான் இவர்களிடம் இருந்தது. அதை விட Su-30 இருக்கலாம், MiG-29, மற்றது மிராஜ். 72 விமானங்கள் 4 பிளாக்காகத்தான் நின்றார்கள். 4 அவங்கள் 42 விமானத்தை அவங்களும் நாலாகத்தான் பிரித்து விட்டு அவங்க ஒரு இடத்தை, இப்ப நீங்கள் அடித்ததை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த 4 INDIA அந்த பிளாக்ல வந்து ஒரு பிளாக்ல ஒன்றுதான் விழுந்திருக்கு, மிச்சம் 6 வந்து ஒரு பிளாக். அப்ப அவங்க அந்த ஒன்றைத்தான் குறி வைத்து அதை அடிக்கணும் என்று அடித்திருக்கிறார்கள். அப்ப இது அவர்களுக்கு தெரியும், இப்ப ரஃபேல் இருக்கிறது மீட்ரியோட் என்ற ஏவுகணை, அதுதான் இந்த ஐரோப்பாவின் வானிலிருந்து வான் ஏவப்படுகின்ற ஏவுகணையில் மிகவும் நவீனமானது. அப்ப அது வந்து கிட்டத்தட்ட 140 150 கிலோமீட்டர் தூர வீச்சு. இப்ப இவங்களுக்கு தெரியும் அது இந்த தூர வீச்சு. அப்ப சீனாவிட்ட இருந்து வாங்கி, அதாவது இவங்கள்ட்ட இருந்த ஏவுகணை வந்து 145 கிலோமீட்டர் ஏற்றுமதி வகை. ஆனால் அதை விட்டு விட்டு PL-15 சீனாவின் வகை வந்து 300 கிலோமீட்டர். அப்ப அதை வாங்கி இது இந்த 145 கிலோமீட்டர்ல இருந்து அவங்களை 180 கிலோமீட்டர்ல வச்சுதான் சுட்டிருக்கிறாங்க. ஆனால் சுட்டாலும் என்ன பிரச்சனை என்று சொன்னால், சுட்ட பிற்பாடு அவர்கள் அந்த கோஆர்டினேஷன் தான் நல்லது. கோஆர்டினேஷன் என்றால் கீழே இருந்து HQ-9 என்ற ஏவுகணை தொகுதி, ரடார் தொகுதி, அந்த விமானம் ஏவுகணையை ஏவினவுடன் இந்த ரடார் தொகுதி அதனை தன்னை கட்டுப்பாட்டுக்குள் எடுக்கும். எடுத்தா பிறகு மேல இருக்கிற அப்காஸ் விமானம் வந்து அந்த ஏவுகணையை விமானத்தை நோக்கி பயணிக்க செய்யும். அப்ப இவ்வளவும் கணப்பொழுது நீங்க சொன்ன மாதிரி கணப்பொழுது நடந்து விட்டது. அப்ப சரி, இப்ப நடந்து விட்டாலும் அதனை ஒன்றை விழுந்த பிற்பாடு கூட அவர்களால் சுதாகரிக்க முடியவில்லை என்றால் சொன்னால் பல வெற்றி சுட்டு விட்டார்கள். ஆனால் வான்படை தளபதி, இப்ப பாகிஸ்தான் வான்படை விமானிகளின் கருத்தின்படி அவர்கள் கூறினார்கள் ஒன்று, தங்களால் 15 விமானங்களை லாக் பண்ணி வைத்திருந்தோம். ஆனால் மிகப்பெரிய ஒரு பிரளயமாக வந்துவிடும் என்பதற்காக தாங்கள் 6உடன் நிறுத்திவிட்டது என்று கூறியிருக்கிறார். இப்ப என்னென்று சொன்னால், நாங்கள் சீனாவை எல்லோரும் குறைத்து மதிப்பிட முடியாது. இப்ப எல்லோருக்கும் ஒரு, இப்ப INDIA வில் நீங்கள் ஒரு கருத்து இருக்கிறது, சீனாவின் பொருட்கள் என்றால் ஏதோ பயன்படாது, வேலை செய்யாது என்ற ஒரு இது இருக்கு. ஆனால் ஒரு உலகத்திலேயே வல்லரசாக வர வேண்டும் என்று சொன்னால் டெக்னாலஜியில முன்னுக்கு நிற்க வேணும், பொருளாதாரத்துல நீங்கள் முன்னுக்கு நிற்க வேணும், படைத்துறையில் முன்னுக்கு நிற்க வேணும். இந்த மூன்றையும் நீங்கள் பார்த்தால் இரண்டே இரண்டு வல்லரசுகள்லாம் உலகில் இருக்கிறது, அமெரிக்காவும் சீனாவும். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். அப்ப அதை குறைத்து மதிப்பிட்டதன் விளைவுதான் இது.
நிச்சயமாக முக்கியமான பல தகவல்களை இன்று நாம் பேசினோம். மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். மிக நன்றி கலாநிதி அரூஸ் அவர்களே. வணக்கம்.
நன்றி.